வாழ்க்கையில் இப்போ நீங்கள் நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்களா? அடுத்து அடுத்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்துக்கிட்டே இருக்கா? ஒரு விஷயம் முடிவு பண்ணிக்கோங்க, இந்த பிரபஞ்சம் உங்களை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறதுக்கான நேரம் இதுதான் அப்படின்னு. எப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு சவால்கள் நிறைய லைஃப்பில் காத்துக்கிட்டே இருக்கோ, நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் அற்புதமாக மாற போகிறீங்க, போக போகிறீங்க. இந்த டைம் வந்து உங்களுக்கு எல்லாமே புரியக்கூடிய நேரம். அதாவது யாரை உங்கள் கூட வச்சுக்கணும், யார் நல்ல மனுஷங்க, உங்கள் இந்த வெற்றியில் யாரெல்லாம் பங்கெடுத்துட்ருக்காங்க, இனி உங்கள் கூட உங்கள் லைஃப்பில் தொடர்ந்து யார் ட்ராவல் பண்ணணும், இது எல்லாத்தையும் இப்போ வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, இது புரிய வச்சிரும். இதுக்கப்புறம் நீங்கள் போக போகிற அடுத்த கட்ட வாழ்க்கை உங்களுக்கு அற்புதமாக நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையோட உயரம் இருக்க போகுது. அந்த உயரத்தை ரொம்ப சீக்கிரம் நீங்கள் தொட போகிறீங்கன்றதுக்கான அறிகுறிகள் தான் இது.